அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. صدق الله العظيم. உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக்கு தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நமக்கு எல்லா அமல்களையும் லேசாக ஆக்கி கொடுத்துள்ளார். இப்படிப்பட்ட அமலை லேசாக ஆக்கி கொடுத்த அல்லாஹ்விற்கே உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். அல்லாஹு தபாரக்கு தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக எத்தனையோ அமல்களை கொடுத்துள்ளார். அந்த அமல்களை எல்லாம் நாம் அமல் செய்தால் நம்முடைய வாழ்வில் நமக்கு தேவையான பரக்கத்துகளை நாம் கண்டிப்பாக பெறலாம். ஆனால் நாம் அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்றால், சிறிதளவு அமல்தான். இந்த சிறிதளவு அமல் செய்தாலே அல்லாஹு தபாரக்கு தஆலா நமக்கு பெரிய அளவில் பர்க்கத்திலே அல்லாஹு தபாரக்கு தஆலா அதிகமான பர்க்கத்தையே கொடுப்பார். ஆனால் நாம் அதற்காக தொடர்ந்து அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைத்து நாம் இந்த அமல்களை எல்லாம் செய்ய வேண்டும். நாம் தொடர்ந்து இந்த அமல்களை செய்தால் அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு தேவையான பர்க்கத்துகளை நம்முடைய வாழ்வில் அல்லாஹு தபாரக் தஆலா கண்டிப்பாக தருவான். அதற்கு நாம் முதலாவத முதலாவதாக செய்ய என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் முதல் முதலாக தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். இந்த தொழுகையை நாம் கடைபிடித்தால் அல்லாஹு தபாரக் தஆலா இந்த தொழுகையினுடைய பரக்கத்தினால் நம்முடைய வாழ்வில் அல்லாஹு தபாரக் தஆலா கண்டிப்பாக பரக்கத்தையே தருவார். இரண்டாவதாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் குர்ஆனை அதிகமாக படிக்க வேண்டும். நாம் குர்ஆனை அதிகமாக படித்தால் அல்லாஹு தபாரக் தஆலா அந்த குர்ஆனுடைய பரக்கத்தினால் நம்முடைய வாழ்வில் அல்லாஹு தபாரக் தஆலா அதிகமான பரக்கத்தையே தருவார்.
மூன்றாவதாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் அதிகமாக ஜிக்ரு செய்ய வேண்டும். நாம் அதிகமாக ஜிக்ரு செய்தால் அல்லாஹு தபாரக் தஆலா அந்த ஜிக்ரினுடைய பர்க்கத்தினால் நம்முடைய வாழ்வில் அல்லாஹு தபாரக் தஆலா அதிகமான பர்க்கத்தையே தருவார். அதன் பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆவை கேட்க வேண்டும். ஏனென்றால் நாம் அதிகமாக துஆவை கேட்டால் அல்லாஹு தபாரக் தஆலா எந்த துஆவை கபூல் செய்வான் என்று நமக்கே தெரியாது. எந்த துஆ அல்லாஹ்விடத்தில் கபூல் ஆகும் என்று நமக்கே தெரியாது. அதனால் நாம் அதிகமாக துஆ செய்ய செய்ய அந்த துஆவை கபூல் ஆகிவிட்டால் நம்முடைய வாழ்வில் அல்லாஹு தபாரக் தஆலா அந்த பர்க்கத்தையே தருவான்.
நான்காவது, அதாவது அதன் பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் தான் எனக்கு உதவி செய்வான் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டும். நாம் அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கை வைத்தால் மட்டும்தான் அல்லாஹு தபாரகு தஆலா அந்த நம்பிக்கையை பார்த்து நமக்கு அல்லாஹு தபாரகு தஆலா உதவி செய்வான். அதற்காக நாம் முதலாவதாக என்ன செய்ய வேண்டும்? தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் தொழுகை என்ன என்றால், தொழுகைதான் நமக்கு உலகத்திலும் சரி, நாளை மறுமை நாளிலும் சரி நமக்கு உதவியாக இருக்கும். நம்முடைய சொர்க்கத்திற்கு போய் சேர்த்துவிடும் அந்த தொழுகை தான். இப்படிப்பட்ட தொழுகையை நாம் தினந்தோறும் இஹ்லாஸோடு தொழ வேண்டும். அதன் பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆக்களை கேட்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் குர்ஆனை படிக்க வேண்டும். அதன் பிறகு நாம் ஜிக்ரை செய்ய வேண்டும். இதை மட்டும் நம்முடைய வாழ்வில் நாம் தொடர்ந்து செய்து வந்தால் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய வாழ்வில் அதிகமான பரக்கத்தை தருவான். அதன் பிறகு நாம் அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைத்து நாம் வாழ வேண்டும். அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை இல்லாமல் நாம் வாழ்ந்தால் எப்படி அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய வாழ்வில் நமக்கு அல்லாஹ் பர்க்கத்தை தருவான்? அதனால் நாம் அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைத்து வாழ வேண்டும். யாருடைய மனதில் நம்பிக்கை இருக்குமோ, யாருடைய மனதில் அல்லாஹ்வின் மேல் அதாவது நூறு சதவீதமாக நம்பிக்கை இருக்குமோ, அப்படிப்பட்டவர்களுடைய துஆவை அல்லாஹு தபாரக் தஆலா கண்டிப்பாக ரத்து செய்ய மாட்டான். அவர்கள் எப்போது அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ கேட்டாலும் உடனே அல்லாஹு தபாரக் தஆலா அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்து விடுவான். ஆனால் இன்று நாம் துஆக்களை கேட்கிறோம், எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்து கேட்கிறோம்? இதை நாம் கவனம் இதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் எந்த அளவிற்கு கவனம் செலுத்துகிறோம், அந்த துஆவில் எந்த அளவிற்கு நாம் நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம், இதை நாம் கவனிக்க வேண்டும். நம்முடைய
நம்பிக்கை குறைவாக இருக்கும் காரணத்தினால்தான் அல்லாஹ் தபாரக் தஆலா நம்முடைய நம்பிக்கை குறைவாக இருக்கும் அந்த காரணத்தினால்தான் அல்லாஹ் தபாரக் தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்ய மாட்டேன்ற அல்லாஹ் தபாரக் தஆலா நம்முடைய துஆ கபூல் ஆகாமல் இருக்கின்றது. அதற்காக தான் அல்லாஹ் தபாரக் தஆலா துஆவை ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லாஹ் துஆவை கபூல் செய்யவில்லை. ஏனென்றால் காரணம் என்னவென்றால் நம்முடைய நம்பிக்கை அந்த அளவிற்கு குறைவாக இருக்கிறது. அதனால்தான் நாம் எப்போது அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ கேட்டாலும் நூறு சதவீத நம்பிக்கை வைத்து கேட்க வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ் தபாரக் தஆலா நூறு சதவீதமாக நம்முடைய துஆக்கள் எல்லாம் கபூல் செய்வார். நம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய குறைகளை, அல்லாஹ்விடத்தில் நம்முடைய கஷ்டங்களை, நம்முடைய கடன்களை நம் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ் இது எல்லாம் இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு நீ விடுதலை கொடு அல்லாஹ் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ கேட்டால் அதற்கான உதவி அல்லாஹ் தபாரக் தஆலா கண்டிப்பாக செய்வான். அந்த அளவிற்கு நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த அளவிற்கு அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைத்து நாம் துஆக்களை கேட்க வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ் தபாரக் தஆலா நம்முடைய அந்த நம்பிக்கையை பார்த்து, நம்முடைய அந்த ஈமானை பார்த்து, நம்முடைய அந்த தக்வாவை பார்த்து அல்லாஹ் தபாரக் தஆலா நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்வான். அதே போல் அதிகமாக ஜிக்ரு செய்யுங்கள். நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுதும் ஜிக்ரு செய்யுங்கள். அதன் பிறகு அதிகமான நபியின் மேல் தரூதை படியுங்கள். யார் அதிகமாக தரூதை படிக்கிறார்களோ அவருடைய கஷ்டங்களை அதிகமாக அல்லாஹ் தபாரக் தஆலா தூரமாக ஆக்குவார். இதை தொடர்ந்து நாம் இந்த அமல்களை எல்லாம் நம்முடைய வாழ்வில் நாம் செய்து வந்தால் அல்லாஹ் தபாரக் தஆலா நமக்கு தேவையான அனைத்து பரக்கத்துகளையும் அல்லாஹ் தபாரக் தஆலா கண்டிப்பாக தருவான். அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தபாரக் தஆலா நம் எல்லோரையும் கேட்டதை விட அதிகமாக அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.